Hi hello friends, welcome back to Tuty Birds World. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சேல்ஸ் வந்திருக்கு. பப்பி குட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இது நான் வீடியோவில் ஃபுல்லாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்தும் சேல்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வான்கோழியும் சேல்ஸ் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தா அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஃபிஷ்ஷும் உண்டு. அந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபிஷ்லாம் இருக்குன்னு ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃபிஷ் தொட்டியில் என்ன நிலமை, அதுக்கடுத்து ஃபைட்ரு வச்சிருக்கோம், அதுவும் பற்றி, அதுக்கடுத்து இந்த குட்டி போடுற ஃபிஷ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்துடும். வீடியோ முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டியை பற்றி பார்த்துடலாம். அந்த நாய்க்குட்டி பேர் உங்களுக்கு வளர்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து இதோட பேரண்ட்ஸையும் நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். நம்மள்ட்ட இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து கொடுத்துருக்காப்புல வீடியோ வீடியோ போடுங்க ப்ரோ, எனக்கு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இந்த மாதிரி பெட் எதுவும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் கேட்டுட்டு நான் நம்பர் கொடுக்கேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டிங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். இது நாய்க்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா பொம்மேரியன் குட்டியை மேக் பண்ணி வருது. ஒரிஜினலாக குட்டி வந்து நாலு குட்டி இருக்குது. ஒன்று மேலு, மூணு வந்து ஃபீமேலு. இதோட ரேட்டு உங்களுக்கு தெரியணும் இல்லையா, நான் ரேட்டும் சொல்லிடுறேன். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாப்புல ஒரு குட்டி. அடுத்த மேல் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு மேலு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா சொல்கிறாங்க. ஃபீமேலோட மேல் தான் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும். நல்லா எல்லாருமே மேல் தான் எதிர்பார்ப்பாங்க, அதனால தான் அந்த ரேட்டு. இதோட பேரண்ட்ஸ் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதான் அந்த ஃபீமேலு. மே மேல் பார்த்தீங்கன்னா இது பேரண்ட்ஸ் ரெண்டும், ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேரும். மேல் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ஒயிட் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ரெண்டுமே மேக் பண்ணி தான் குட்டிஸ் வந்து பிறந்திருக்காங்க. அதில் காப்பிங் கலரும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறனால அதை மேக் பண்ணி குட்டி இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வேணும் அப்படின்னா நான் வந்து நம்பர் நான் அந்த இதில் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாகவே டிஸ்பிளேல பா பார்த்துருப்பீங்க நீங்கள் நம்பரு. அந்த நம்பரை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். தூத்துக்குடினா அவங்களே டெலிவரி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மணிலா வாத்து. இந்த மணிலா வாத்தும் சேல்ஸ் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்ஸ்கிரைபர் இன்னொரு சப்ஸ்கிரைபர்லேருந்து நம்மள்ட்ட வந்து வீடியோ வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் தான், உங்களுக்கும் ஏதாச்சும் சேல்ஸ் பண்ணணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாத்து அவ்வளோமே சேல்ஸ் தான் இருக்குது. மேல் அண்ட் ஃபீமேல் தான் எல்லாமே வெரைட்டியாக இருக்குது. வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இவர் நம்பரும் நான் வந்து வீடியோவில் இருந்தால் தான் அவங்க நம்பரு, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கால் பண்ணி கேட்டுக்கோங்க ரேட் என்னன்ட்டு. இவங்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறதுக்கும் இவங்கள்ட்ட வாங்குறதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு யூஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வான்கோழியும் இதே சப்ஸ்கிரைபர் அதே இதே ஆள்கிட்ட தான் வான்கோழியும் சேல்ஸில் இருக்குது. நான் வீடியோ அதுக்கடுத்து வரும். இதுக்கப்புறம் வந்து வான்கோழி வீடியோ வரும். அதுவும் வேணும்னாலும் நீங்கள் வந்து அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய சேல்ஸுக்கு நிறைய வீடியோ நம்மள்ட்ட வந்து தந்துகிட்டே தான் இருப்பார். ஆல்ரெடி விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்கலனா போய் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு வாங்க, லிங்க் கொடுக்குறேன். அதை வந்து நிறைய சேல்ஸ் இருக்கும். அது எல்லாமே இவரோட தான் எல்லாமே. இப்போவும் மறுபடியும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அனுப்பிவிட்டுருந்தாப்புல. அவங்க வந்து அவங்க ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸாக இல்லை அவங்க வளர்த்துட்டு இருக்காங்களான்னு தெரில, பட் சேல்ஸ் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தந்தாங்க. வான்கோழி வீடியோவில் இப்போ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மேலும் இருக்குது, ஃபீமேலும் இருக்குது. இது வந்து தரமும் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல வேண்டிய தேவையே இருக்காது. ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு அது நடக்கிறது, அந்த அந்த கத்துறது அதிலே தெரியும்.
நம்ம வந்து வாய்ஸ் போடுறனால சவுண்டு, அது கத்துற சவுண்டு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். பட் நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. நான் வந்து நம்பிக்கையாக சொல்லுவேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வைப்பாங்க எப்படியும். பெட் ஷாப்பில் வாங்குறக்கும் இவங்கள்ட்ட வாங்குறக்கும் ஆல்ரெடி நிறைய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பெட் ஷாப்பில் வாங்குறக்கும் நம்ம ப்ரீடர்கிட்ட வாங்குறக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் ப்ரைஸு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காமல் அவங்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நல்ல ஒரு தரமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபார்ம்லையும் பேட்ஸ் அப்டேட் இன்னும் வரல, அதாவது ப்ரீடிங் அப்டேட் இன்னும் வரல. கூடிய சீக்கிரமே வந்து வரும். நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும், நிறைய பேட்ஸும் மாற்றிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளமும் இருக்குது. எல்லாத்தையும் பற்றி நான் வந்து ஒரே வீடியோவில் சொல்ல முடியுமான்னு தெரில. மோஸ்ட்லி நான் வந்து சொல்லிடுவேன் ஒரே வீடியோவில். நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக சீக்கிரமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் ஃபிஷ்ஷும் இருக்குது. நீங்கள் வந்து ஃபிஷ் வந்து ஸ்டார்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மீன் பண்ணைக்கு நம்ம போய் மீன்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது. அந்த மீன் பண்ணையில் வாங்கின எல்லா ஃபிஷ்ஷும் இன்னும் உயிரோட இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஃபிஷ் டேங்கில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபிஷ் எல்லாமே நம்ம வந்து ப்ரீடிங் ஃபிஷ்ஷு, அதாவது கப்பியிலேருந்து மாலி எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. இது இந்த வாளியில் உள்ள அவ்வளோமே கப்பி குட்டி, அதாவது கட்பீஸ் குட்டி தான் கிடக்குது எல்லாமே. நார்மல் கட்பீஸ் தான், ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கட்பீஸு, அதுக்கப்புறம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது கட்பீஸ்லேயே. நம்ம இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நார்மல் கட்பீஸ் தான் வாங்கி வளர்த்துட்ருக்கோம். அதனால் அதோட குட்டி தான் இது. இந்த வாளியில் தான் அந்த ப்ரீடிங் கட்பீஸ் இருக்குது. ரெண்டு ஃபீமேலு ரெண்டு மேல் பார்த்திங்கன்னா இதில் ப்ரீடில் இருக்குது. ரெண்டு ஃபீமேல் இந்த வாளிக்குள்ளே உள்ளாமல் கேட்டால் கண்டிப்பாக உள்ளாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அந்த பிளான்ட்டு போட்டிருக்கனால ஒரு பிரச்சனையும் இல்லை. குட்டியும் விட்டாலும் அது வந்து பேரண்ட்ஸ் வந்து சாப்பிடாது. ஏன்னா அந்த பிளான்ட்டில் கொண்டு போய் அந்த குட்டி வந்து ஒளிஞ்சிக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாலிஸ் தான் கிடக்கு. ஆரஞ்சு மாலி ரெண்டும், ஒன்று வந்து பிஸ்கெட் மாலி மேக் பண்ணி வருது. அதனால அவங்க குட்டி நிறைய போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த குட்டியெல்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. நான் வந்து வீடியோவே போடல. மீனை பற்றின வீடியோ வந்து நம்ம ஃபார்மில், அதாவது நம்ம அப்லோட்டில் அப்லோட் பண்ணது இல்லை. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். நிறைய குட்டிஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லெஃப்ட் சைடு இந்த ஓடுது பார்த்தீங்களா, அதான் பெரிய ம பேரண்ட்ஸு. ஒரு மேலு ரெண்டு ஃபீமேலு தான் இந்த டா பாக்ஸுக்குள்ளே கிடக்கு. அதுக்கடுத்து மிச்சம் எல்லாமே குட்டிஸ் தான். குட்டிஸ் நல்லா வளர்ந்துட்டாங்க ஓரளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது போடுறதுக்கு நம்மள்ட்ட வேறு இடம் இல்லை. அதனால் இதுவும் சேல்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும் தூத்துக்குடினா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிடலாம் குறைஞ்ச ப்ரைஸில். அதாவது ஒரு குட்டியை வந்து அஞ்சு ரூபாலேருந்து சேல்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோ குட்டி நம்மள்ட்ட இருக்குது. வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம ஃபார்மில் இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ பார்க்குற குட்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் மாலிஸோட குட்டிஸ் தான். அதாவது இப்போ போட்டு ரீசெண்டாக ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி போட்ட குட்டிஸு. இப்போ தான் நம்ம வாட்டர் எல்லாத்துக்குமே சேஞ்ச் பண்ணிட்டு பிளான்ட் எல்லாத்துக்குமே பிரித்து வச்சுட்டு நல்லா ப்ரீடிங் இருக்கிறதுக்கு மட்டும்தான் பிளான்ட் வச்சுருப்போம். குட்டிஸுக்கு பார்த்தீங்கன்னா பிளான்ட் இருக்காது. பிளான்ட்னா என்னென்னா அந்த உள்ளே கிடக்கிற இலைகள் தான். அது வந்து தண்ணியில் வளர்கிற இலைம்பாங்க. அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஃபிஷ்ஷு ப்ரீடராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீடில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேங்க், ஃபிஷ் டேங்கில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துலாம். ஃபிஷ் டேங்கில் நம்ம வந்து அந்த மீன் பண்ண கோ கோரமரத்தில் மீன் பண்ணையில் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இல்லைனா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்கேன். அந்த மீன் பண்ணையில் வந்து எல்லாமே லோ ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஃபிஷ் வேணும் அப்படின்னா அதை போய் செக் பண்ணி பாருங்கள். பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷை பற்றி. பட் நான் அதை அப்போ வாங்கினது இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட வளர்ந்த மாதிரி எனக்கு தெரில. ரெண்டு கோல்டு ஃபிஷ்ஷு, ரெண்டு கொய்க்கா ஃபிர், அதுக்கடுத்து ரெண்டு ஷார்க்கு. ஷார்க் ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்னாங்கேட்டில் உள்ள பெட் ஷாப்பில் வந்து வாங்கியிருந்தோம். பட் மிச்சம் நாலு ஃபிஷ்ஷும் நம்ம அந்த மீன் பண்ணையில் தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா ஃபைட்ரு ஒன்று வச்சுருக்கோம். ஃபைட்ரு வந்து இந்த ஏரியாவில் சண்டை போட்டு விளாடும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். பட் அது வந்து போர் அடிச்சு போச்சனால நம்ம வந்து அது நார்மலாக நம்ம வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. இன்னும் வரைக்கும் அதுவும் இன்னும் உயிரோடு இருக்குது. அதுவும் வீடியோலே வரும். இந்த மாதிரி ஃபிஷ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபிஷ் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டரை பார்த்துடலாம். ஃபைட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் போட்டு நம்ம வந்து வளர்த்துட்டுவோம். இது வந்து நம்ம கையை வச்சோடனே வர்ற மாதிரி பழக்கி வச்சுருக்கேன். ஏன்னா கையை வச்சு நல்லா பழக்கம் காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஃபுட் போடுவேன். அந்த மாதிரி ஃபுட் போட்டிங்கன்னா நல்லா வந்து உங்கள்கிட்ட நல்லா பழகும். தண்ணி வந்து இவ்வளோ வச்சுருக்கோம் மேலே குதிச்சிருமா கேட்காதீங்க. மேலே வந்து ஒரு மூடியும் போட்டுருவேன். அதனால் மேலே வந்து குதிக்க வாய்ப்பே இல்லை. இதான் நம்ம இன்றைக்கான ஃபார்மில் உள்ள வீடியோ எல்லாமே. சேல்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தேவையானதை மறக்காமல் அவங்க அவங்களுக்கு கால் பண்ணி வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களும் பெட் ஷாப்பில் விற்றாலும் அவங்களுக்கு லாபம் இருக்காது, உங்கள்கிட்ட விற்றா கொஞ்சம் லாபம் இருக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கினாலும் லாபம் இருக்கும். அதனால தான் நான் மோஸ்ட்லி நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் சேல்ஸ் பண்ணணும்னா மறக்காமல் நான் சொன்னேன் நம்பர் இருக்குது, நான் வந்து நம்பர் தாரேன். வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்ச் வீடியோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருங்க. Thanks for வாட்சிங்.